திமுக கூட்டணியில் இணைந்துள்ள தேமுதிகவிற்கு 10 சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் ஒரு மாநிலங்களவை சீட் ஒதுக்கப்படக்கூடும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த தேமுதிக எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி அமைக்கும் என்று எதிர்பார்ப்பு எழுந்து வந்த நிலையில் திமுகவுடனான கூட்டணியை உறுதி செய்துள்ளது. கூட்டணியில் தேமுதிகவை இணைத்தால் கூடுதலாக 31 தொகுதிகள் வரை திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து இந்த இணைப்பு நடந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. தனியார் நிறுவனம் நடத்திய சர்வே முடிவின் வெளியான தகவலை அடுத்து சபரீசன் மற்றும் அமைச்சர் ஏவாவேலு இணைந்து தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணியை உறுதி செய்ததாக கூறப்படுகிறது. தேமுதிகவிற்கு 10 சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் ஒரு மாநிலங்களவை பதவி என்ற அடிப்படையில் பேச்சுவார்த்தை இறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிகிறது. கூட்டணி கட்சி தலைவர்களிடமும் தேமுதிக கூட்டணியில் இணைந்தால் தொகுதிகள் எண்ணிக்கையை குறைத்துக் கொள்ள வேண்டும் என திமுக தலைமை ஏற்கனவே கூறியிருந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
விஜயகாந்த் உருவாக்கிய தேமுதிக மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இணைந்திருப்பது பெருமகிழ்ச்சி அளிப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், கருப்பு சிவப்பை கொடியில் தாங்கியிருக்கும் தங்களது நல்வரவு மற்றும் நல்லுறவு தொடர்ந்து தமிழ்நாட்டின் உயர்வுக்கு பங்களிக்கட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று திமுக கூட்டணியில் தேமுதிக இணைந்து வலுவான கூட்டணியை அமைத்திருப்பது தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு முக்கியமான முன்னேற்றம் என்று பதிவிட்டுள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, மாநிலத்தின் வளமான எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அமைக்கப்பட்ட இந்த கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும் என்று தெரிவித்துள்ளார். தேமுதிகவின் வருகை மேலும் ஊக்கமளிப்பதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார்.
திமுக கூட்டணி ஏற்கனவே பலமாகத்தான் இருக்கிறது. இச்சூழலில் தேமுதிக வந்திருப்பது அது இன்னும் அதற்கு ஒரு வகையில் ஊக்கமளிப்பதாகத்தான் அமையும்.
திமுக கூட்டணியில் தேமுதிக இணைந்திருப்பது பெருமகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ள விசிக தலைவர் திருமாவளவன், திமுக கூட்டணி உடையும் என்றவர்களின் கனவில் மண் விழுந்ததாக விமர்சித்துள்ளார். இந்த நிலையில் திமுகவுடன் தேமுதிக கூட்டணி வைத்ததை விஜயகாந்தின் ஆன்மா மன்னிக்காது என்று தமிழ்நாடு பாஜக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளது. தேமுதிகவிற்கு கொடுமைகளையும் அவமானங்களையும் மட்டுமே திமுக வழங்கி வந்ததாக தமிழ்நாடு பாஜக குறிப்பிட்டுள்ளது.
அந்தந்த கட்சியினுடைய தலைவருடைய விருப்பங்க.
திமுக கூட்டணியில் தேமுதிக இணைந்தது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த கருத்துதான் இது. தேமுதிகவின் கூட்டணி நிலைப்பாடு வேதனையளிப்பதாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
மூழ்கிற கப்பல்ல அவர்கள் சென்றிருக்கிறார்கள். கேப்டனை கொண்டு மூழ்கிற கப்பல்ல கேப்டனா அவங்க தொண்டர்களை உட்கார வைத்திருக்கிறார்கள் என்பது எனக்கு மனவேதனை.
தோல்வி பயத்தில்தான் தேமுதிகவுடன் திமுக கூட்டணி அமைத்திருப்பதாக தவெக இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் விமர்சித்துள்ளார்.
முன்னாடிலாம் கட்சி ஆரம்பிச்சா ஏதோ மக்களுக்கு நல்லது செய்யணும், ஏதாவது செய்யணும்னு நினைச்சு ஒரு கட்சி, ஒரு கூட்டணிகள் ஃபார்ம் பண்ணப்படும். இன்னைக்கெல்லாம் எல்லாம் வந்து ஒரு பிரைவேட் லிமிடெட், ஒவ்வொரு குடும்பத்தோடைய பிரைவேட் லிமிடெட் கம்பெனி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த குடும்பங்கள்லாம் சேர்ந்து அவங்களுக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்குதோ, என்ன ஒவ்வொரு இடத்துல என்ன வந்து லாபம் கிடைக்குதோ அந்த லாப நோக்கத்தோடு ஒவ்வொரு கூட்டணியும் வைக்கப்படுது.
மகளிருக்கு 5000 ரூபாய் கொடுத்த பிறகும் திமுகவினருக்கு நம்பிக்கை வரவில்லை என்றும் நிர்மல்குமார் தெரிவித்தார்.
சட்டமன்ற தேர்தல் பணிகளை திமுக முடுக்கிவிட்டுள்ள நிலையில் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் இன்று மாலை நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இன்று மாலை 6:30 மணிக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அறிவித்துள்ளார். முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் தலைமையிலான இந்த கூட்டம் காணொலி காட்சி வாயிலாக நடைபெறும் என்றும் தெரிவித்துள்ளார். வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற தலைப்பில் மாநிலம் முழுவதும் வீடு வீடாகச் சென்று பரப்புரை மேற்கொள்வது தொடர்பாக இந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளதாகவும் துரைமுருகன் குறிப்பிட்டுள்ளார். இதில் மாவட்ட செயலாளர்கள், திமுக MP, எம்எல்ஏக்கள், தொகுதி பார்வையாளர்கள், பயிற்சியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மகளிர் அணியினர் பங்கேற்க அவர் அறிவுறுத்தியுள்ளார். தஞ்சாவூர் மகளிர் மாநாட்டின் தொடர்ச்சியாக திமுக அரசின் சாதனைகளை ஒவ்வொரு குடும்ப தலைவியிடமும் கொண்டு சேர்க்கும் வகையில் வெல்லும் தமிழ் பெண்கள் திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான முன்னேற்பாடுகள், தேர்தல் வியூகங்கள் குறித்து இன்று நடக்கும் கூட்டத்தில் முதலமைச்சர் விரிவாக ஆலோசனை நடத்துவார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்திய பெருங்கடலில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்றும் தேனி, தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கூடிய செய்திக்குறிப்பில் இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இன்று நண்பகலில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாளை கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் மற்றும் தேனி மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளை மறுநாள் திண்டுக்கல், மதுரை மற்றும் தேனி மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகாலை வேளையில் ஒரு சில இடங்களில் லேசான பனிமூட்டம் நிலவும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சட்டப்பேரவை தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ள தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் வரக்கூடிய 25, 26 ஆகிய தேதிகளில் தமிழகம் வருகிறார். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. இதை முன்னிட்டு அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தலுக்காக தயாராகி வருகின்றன. திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக பாஜக அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி, தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் நாம் தமிழர் கட்சி என்று 4 முனை போட்டி உறுதியாகியுள்ளது. சட்டப்பேரவை தேர்தலுக்கான பணிகளை தேர்தல் ஆணையமும் தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் சட்டமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகளை ஆய்வு செய்ய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் வரக்கூடிய 25, 26 ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு வருகிறார். 25ஆம் தேதி சென்னை வரக்கூடிய ஞானேஷ்குமார் தலைமையிலான தேர்தல் ஆணையர்கள் குழு, தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக், அரசியல் கட்சி பிரதிநிதிகள், மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் தனித்தனியாக ஆலோசனை மேற்கொள்ள உள்ளனர். அதைத் தொடர்ந்து 27ஆம் தேதி புதுச்சேரி செல்லக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையர் அங்கு தேர்தலுக்கான முன்னேற்பாடுகளையும் ஆய்வு செய்ய உள்ளார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற தேர்தல் தேதி மார்ச் மாதத்தின் முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் அறிவிக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
மகளிருக்கு ஆண்டுதோறும் கோடைகால சிறப்பு நிதி வழங்கப்படும் என சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கு தேர்தல் நெருங்கும் சூழலில் அண்மையில் 1,31,00,000 மகளிரின் வங்கிக் கணக்குகளில் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாத உரிமைத் தொகை 3000 மற்றும் கோடைகால சிறப்பு நிதி 2000 என மொத்தம் 5000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டது. இதனை குறிப்பிட்டு சட்டப்பேரவையில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, மாநிலத்தின் வருவாய் பற்றாக்குறை இதுவரை இல்லாத அளவில் உயர்ந்துள்ளதாகவும் உண்மைக்கு புறம்பான கருத்தை சொல்லி மகளிரின் வங்கிக் கணக்கில் 5000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டது வேடிக்கையாக உள்ளதாகவும் கூறினார். தேர்தல் நெருங்கும் சூழலில் 5000 ரூபாய் வரவு வைத்ததை அரசியல் பயத்தின் பிம்பமாக பார்ப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். இதற்கு பதிலளித்து பேசிய சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், இனி ஒவ்வொரு ஆண்டும் கோடைகால சிறப்பு தொகை வழங்கப்படும் என்று அறிவித்தார். கோடைகாலம் வரவுள்ளதால் வெயில் காரணமாக ஏற்படும் மருத்துவ செலவுகளுக்கு இந்த நிதி உதவும் என கீதா ஜீவன் தெரிவித்தார். தமிழ்நாடு காவல் உதவி ஆய்வாளர் தேர்வு முடிவுகளை பிப்ரவரி 24ஆம் தேதி வரை வெளியிட மாட்டோம் என தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் உறுதியளித்துள்ளது. தென்காசியைச் சேர்ந்தவர்கள் தாக்கல் செய்த மனுவில் 909 உதவி ஆய்வாளர் பணியிடங்களுக்கான தேர்வில் பாடத்திட்டத்தில் இல்லாத வினாக்கள் கேட்கப்பட்டதாக குற்றம் சாட்டி தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரப்பட்டிருந்தது. ஏற்கனவே தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தேர்வு முடிவுகள் திரும்ப பெறப்பட்ட நிலையில் இதுகுறித்து விரிவான விளக்கம் அளிக்க தேர்வாணைய தலைவருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. நேற்று இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது பதில் மனு தாக்கல் செய்ய கால அவகாசம் கோரிய அரசு தரப்பு வழக்கறிஞர் பிப்ரவரி 24 வரை முடிவுகள் வெளியிடப்படாது என உறுதியளித்தார். இதையடுத்து நீதிபதி புகழேந்தி வழக்கு விசாரணையை வரும் 24ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் நகை வியாபாரியை அட்டை கத்தியை காட்டி மிரட்டி 1 கோடி ரூபாய் மதிப்பிலான 39 கிலோ வெள்ளிப் பொருட்களை கொள்ளையடித்த கும்பலை காவல்துறையினர் 24 மணி நேரத்தில் அதிரடியாக கைது செய்தனர். ஆற்காடு பகுதியை சேர்ந்த நகை வியாபாரி தீபக் விற்பனைக்காக காரில் கொண்டு வந்த வெள்ளி நகைகளை ஆம்பூர்பேட்டை பகுதியில் வைத்து 6 பேர் கொண்ட மர்ம கும்பல் மிரட்டி கண்ணிமைக்கும் நேரத்தில் பறித்துச் சென்றது. தனிப்படை காவலர்கள் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வாணியம்பாடியை சேர்ந்த பாபு, நரசிம்மன், அமல்ராஜ் மற்றும் மணி ஆகிய 4 பேரை கைது செய்தனர். இதில் மணி என்பவர் தன்னுடைய வீட்டின் கழிவறை தொட்டி மற்றும் சாணி குவியலில் மறைத்து வைத்திருந்த 39 கிலோ வெள்ளி நகைகளை மீட்கப்பட்டன. கைது செய்யப்பட்டவர்களிடம் SP Shyamaladevi நேரில் விசாரணை மேற்கொண்டார். மேலும் தலைமறைவாக உள்ள சங்கர் என்பவரை பிடிக்க தனிப்படை காவலர்கள் தேடி வருகின்றனர்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே பாலக்கூட்டப்பட்டியில் நடைபெற்ற எருதாட்ட விழாவில் சுற்றுவட்டாரங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டதால் சலசலப்பு நிலவியது. தொட்டிப்பத்து மாரியம்மன் கோவில் மாசி திருவிழாவை ஒட்டி நடத்தப்பட்ட எருதாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட காளைகள் அவிழ்த்துவிடப்பட்டன. அப்பொழுது எதிர்பாராத விதமாக பார்வையாளர்கள் பகுதிக்குள் காளைகள் புகுந்தன.
இதில் பாலக்குட்டப்பட்டியைச் சேர்ந்த செந்தில்குமார் என்பவர் மாடு முட்டியதில் படுகாயமடைந்து ஓமலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் குமரேசன் என்பவருக்கு கால் முறிவு ஏற்பட்ட நிலையில் மணிகண்டன், மூர்த்தி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். அவர்கள் சேலம் அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். தருமபுரி மாவட்டம் அரூரில் விசிக மற்றும் பாஜகவினர் மோதிக்கொண்ட காட்சிதான் இது. அரூரில் பாஜக பட்டியலின பிரிவு சார்பில் திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அப்போது விசிக தலைவர் திருமாவளவனை கண்டித்து பாஜகவினர் முழக்கமிட்டனர். இதற்கு அங்கிருந்த விசிகவினர் எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்பொழுது இருதரப்பிற்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டது. இதனிடையே தென்காசியில் தங்க நகை விற்பனை தொடர்பாக முன்விரோதம் காரணமாக இரு கடை உரிமையாளர்களிடையே ஏற்பட்ட மோதல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அம்மன் சன்னதி பஜார் பகுதியில் தங்க நகை கடை நடத்தி வரும் அர்ஷத், ஹாலிப், ஹாஜி ரசூல் ஆகியோர் இடையே தொழில் பிரச்சினை இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் புதன்கிழமை இரவு இருதரப்பிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியது. இதில் காயமடைந்த அர்ஷத் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
அடுத்த 7 ஆண்டுகளில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் 10 லட்சம் கோடி ரூபாயை முதலீடு செய்ய ஜியோ ரிலையன்ஸ் உறுதி பூண்டுள்ளதாக ரிலையன்ஸ் குழும தலைவர் முகேஷ் அம்பானி அறிவித்தார். டெல்லியில் நடைபெற்று வரும் உலக AI உச்சி மாநாட்டில் அவர் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்தியாவின் தொழில்நுட்ப வரலாற்றில் இந்த மாநாடு முக்கியமான தருணம் என்றார். மேலும் AI என்பது நவீன காலத்தின் அக்ஷய பாத்திரம் என்றும் அவர் பேசினார்.
AI offers limitless augmentation in knowledge, efficiency, and productivity. We are only at the dawn of this era. The best of AI is yet to come.
இணைய வசதியில் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது போல AI வளர்ச்சியிலும் ஜியோ பெரும் பங்காற்றும் என்றார்.
With over 500 million loyal subscribers, was privileged to play a leading role in this transformation across broadband, 4G, 5G, and home connectivity. With equal humility, I would like to announce that Jio will play an even bigger role in India's AI transformation.
21ஆம் நூற்றாண்டில் உலகின் மிகப்பெரிய AI சக்திகளில் ஒன்றாக இந்தியா உருவெடுக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
சபரிமலை கோவிலில் தங்கம் திருடு போன வழக்கு விசாரணையின் இறுதி அறிக்கை மார்ச் 31ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்கப்படும் என்று சிறப்பு புலனாய்வு குழு கேரள உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது.
சபரிமலை ஐயப்பன் கோவிலில் துவார பாலகர் சிலை தங்கம் மற்றும் கருவறை வாசல் நிலை தங்கம் கொள்ளை தொடர்பான வழக்கு குறித்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து வருகிறது. இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது சிறப்பு புலனாய்வு குழு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தங்கம் திருட்டு வழக்கு விசாரணையின் ஒரு பகுதியாக சிறப்பு புலனாய்வு குழு சேகரித்த 36 மாதிரிகள் கொல்லம் விசாரணை ஆணையர் முன்பாக சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். அவற்றை அறிவியல் பூர்வமாக சோதனைக்காக ஜாம்ஷெட்பூரில் உள்ள தேசிய உலோகவியல் ஆய்வகத்திற்கு கொண்டு செல்ல திட்டமிட்டிருப்பதாகவும் அவற்றை கட்டணமின்றி பகுப்பாய்வு செய்து தருவதாக தேசிய உலோகவியல் ஆய்வகம் உறுதியளித்திருப்பதாகவும் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து விசாரணை இறுதி அறிக்கை மார்ச் 31ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்கப்படும் என்று கூறினார். மேலும் குற்றம் சாட்டப்பட்ட சில நபர்கள் பயன்படுத்தியதாக கூறப்படக்கூடிய தொலைபேசி தொடர்புகள் குறித்து செல்போன் சேவை வழங்குபவர்களிடம் அழைப்பு தரவு பதிவுகளை பெறுவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவும் சிறப்பு விசாரணை குழு தரப்பில் முறையிடப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் சபரிமலை கோவிலில் சேகரித்த மாதிரிகளை தேசிய உலோகவியல் ஆய்வகத்திற்கு அனுப்ப உத்தரவிட்டு விசாரணையை மார்ச் 26ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். அசாம் மாநிலத்தில் ஆளும் பாஜக அரசுக்கு எதிராக 20 குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றப்பத்திரிகையை காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி வெளியிட்டார். 126 உறுப்பினர்களை கொண்ட அசாம் சட்டப்பேரவைக்கு விரைவில் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதை முன்னிட்டு ஆளும் பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் தேர்தல் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. முதலமைச்சர் ஹிமந்த் பிஸ்வா சர்மா அரசு நிர்வாக சீர்கேடு குறித்து காங்கிரஸ் எம்பி பிரத்யுத் போர்டோலோய் தலைமையிலான குழு விசாரித்து கட்சி தலைமையிடம் அறிக்கை தாக்கல் செய்தது. இந்நிலையில் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் அசாம் மாநிலத்திற்கான கட்சி வேட்பாளர்கள் தேர்வுக்குழு தலைவருமான பிரியங்கா காந்தி 2 நாட்கள் பயணமாக நேற்று கவுஹாத்தி வந்தார். பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர் பாஜக அரசுக்கு எதிரான காங்கிரசின் குற்றப்பத்திரிகையை வெளியிட்டார். இதில் 20 குற்றச்சாட்டுகள் இடம்பெற்றுள்ளன. பாஜக ஆட்சியில் மாநிலம் முழுவதுமாக ஊழல் தலைவிரித்து ஆடுவதாகவும் முதலமைச்சர் ஹிமந்த் பிஸ்வா சர்மா மற்றும் அவருக்கு நெருக்கமான அமைச்சர்கள் அவர்களின் குடும்பத்தினர் சட்டவிரோதமாக சொத்து குவித்திருப்பதாகவும் அந்த குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
এয়া হ'ল জনতাৰ অভিযোগনামা।
10 நாட்களுக்குள் அணுசக்தி ஒப்பந்தம் செய்யாவிட்டால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ஈரானுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். காசா முனையை மறுகட்டமைப்பதற்காக அமைதி வாரியத்தை உருவாக்க இருப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருந்த நிலையில் அந்த வாரியத்தின் தொடக்க கூட்டம் வாஷிங்டனில் நடைபெற்றது. இதில் பார்வையாளர் நாடாக இந்தியா கலந்து கொண்டது. இந்தியா தரப்பில் அமெரிக்காவுக்கான தூதரக அதிகாரி பங்கேற்றார். கூட்டத்தில் பேசிய ட்ரம்ப் இந்தியா பாகிஸ்தான் போரை தான் தான் நிறுத்தியதாக கூறினார். இந்த போரின் போது மிகவும் விலை உயர்ந்த 11 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் ஈரான் அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் வரை மத்திய கிழக்கில் அமைதி சாத்தியமில்லை என்றும் ட்ரம்ப் கூறினார்.
They cannot continue to threaten the stability of the entire region, and they must make a deal. Or if that doesn't happen, I maybe can understand if it doesn't happen, it doesn't happen. But bad things will happen.
Iran மீது அமெரிக்கா எந்த நேரத்திலும் தாக்குதல் நடத்தலாம் என்ற அச்சம் நிலவி வரக்கூடிய சூழ்நிலையில் ஓமன் வளைகுடாவில் ரஷ்யாவுடன் சேர்ந்து ஈரான் கடற்படை பயிற்சி மேற்கொண்டு வருகிறது.
மறுபுறம் அமெரிக்கா அதிநவீன போர் விமானங்களையும் கப்பல்களையும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அனுப்பியுள்ளதால் போர் பதற்றம் அதிகரித்துள்ளது.
T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி மலைக்க வைத்த ஜிம்பாப்வே அணி இலங்கைக்கும் அதிர்ச்சி தோல்வியை தந்து புள்ளிப்பட்டியலில் முதலிடம் பிடித்தது. முதலில் பேட்டிங் செய்த இலங்கை அணி 178 ரன்கள் குவித்தது. கடினமான இலக்கை துரத்திய ஜிம்பாப்வே அணிக்கு பிரையன் பென்னட் ஆட்டமிழக்காமல் 63 ரன்கள் விளாசி வலுவான அடித்தளம் அமைத்தார். கேப்டன் சிக்கந்தர் ராசா 45 ரன்கள் எடுத்து அதிரடி காட்ட ஜிம்பாப்வே அணி கடைசி ஓவரில் த்ரில் வெற்றி பெற்றது. கோப்பையை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ள அணிகளில் ஒன்றான இலங்கையையும் வீழ்த்தி ஜிம்பாப்வே அணி புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தை பிடித்து அசத்தியுள்ளது. தகுதிச் சுற்று மூலம் போட்டிக்குள் நுழைந்து சூப்பர் 8 சுற்றுக்கு நுழைந்த ஒரே அணி என்ற பெருமையையும் ஜிம்பாப்வே அணி பெற்றுள்ளது. முன்னதாக கொல்கத்தாவில் நடந்த இத்தாலிக்கு எதிரான போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் அணியின் கேப்டன் ஷாய் ஹோப் ருத்ர தாண்டவம் ஆடினார். வெறும் 28 பந்துகளில் அரை சதம் கடந்த அவர் மொத்தம் 75 ரன்கள் குவித்தார். இவரது அதிரடியால் மேற்கிந்திய தீவுகள் அணி 42 ரன்கள் வித்தியாசத்தில் வென்று ஜிம்பாப்வேயை போல் தோல்வியே சந்திக்காமல் சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. சென்னையில் நடைபெற்ற லீக் போட்டியில் கனடாவுக்கு எதிராக ஆப்கானிஸ்தான் 82 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. ஆப்கானிஸ்தான் அணி 200 ரன்கள் குவித்த நிலையில் அவர்களின் சுழற்பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் 118 ரன்களுக்கு சுருண்டது கனடா.